வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு உடல்நல ஆலோசனைகள் குறித்து பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருப்பது கேன்சர் அவேர்னஸ். இது குறித்து நம்மோடு உரையாட இருப்பவர் professor doctor P K Bhaskar அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
சார், இப்போது கேன்சருங்கிறது ஒரு அச்சுறுத்துகிற ஒரு நோயாக ஃபியர் சைக்காசிஸ் உருவாக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அதே நேரத்தில் இந்தியாவில் அதை பற்றி கேன்சருடைய தாக்கம் அதிகமாயிட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. இதை பற்றி மாணவர்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புகிற தகவல் என்ன சார்?
கேன்சர் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க தமிழ்நாட்டில். சரி, புற்றுநோய் அப்படின்றது ஃபஸ்ட்டு வந்து நம்ம மைண்டில் எடுத்துக்க வேண்டியது வந்து புற்றுநோய் தொற்று நோய் அல்ல,
நோய் அல்ல.
தொற்று நோய் அல்ல. ஸோ இது வந்துட்டு எப்படி வருது அப்படின்னு சொன்னாக்கா, நிறைய வழிமுறைகள் வழி, பாரம்பரிய வழிமுறை வழி, நம்முடைய பரம்பரை மூலயமாக முதல் காரணம் அதுதான் ஜெனட்டிக் அப்படின்னு சொல்லுவோம். அதன் மூலியமாக வர்றது உண்டு.
ஆ
ஜெனட்டிக் அப்படின்ற முறையில் மத இது மூதாதையர்கள் சொத்து நமக்கு எப்படி வருதோ, மூதாதையர்களுடைய நோய் பிணிகளும் நமக்கு வந்துட்டு தொடர்ந்து நம்மளுடைய பரம்பரை வழியாக நம்மளுடைய இது வழியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. யாருக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி அடுத்த கேள்வி கேட்டிங்கனாக்கா, கருவறையிலிருந்து கல்லறை வரை, கருவில் இருக்க குழந்தைக்கும் வரலாம். கல்லறைக்கு போனவங்களோட பிரேதத்தை எடுத்து பரிசோதித்து பார்த்தாலும் அவங்களுக்கும் கேன்சர் இருந்திருக்கலாம். இது வாழ்க்கை இடைப்பட்ட வாழ்க்கையில் ஒரு சிலருக்கு ஒரு கட்டியாகவோ இல்லை ரத்த அணுக்கள் பிரச்சனைகள் ஏதாவது இருப்பது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சிம்டமோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் காண்பிக்கலாம். இதெல்லாம் எதனால் வருது அப்படின்னு சொன்னாக்கா, ஜெனட்டிக்காக குரோமோசோம் லெவலில் ஏதோ ஒரு பாதிப்பு அவங்க பரம்பரையில் ஆயிருக்கலாம். அதில் வந்து ஏற்கனவே இந்த நான் டுவெண்ட்டி த்ரீ பேர்ஸ் குரோமோசோம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த குரோமோசோமில் ஏதாவது ஒரு பகுதியில் அடைப்பு ஒரு பாதிப்பு ஏற்பட்டு அந்த பாதிப்பு ஒவ்வொரு ஜெ ஜென்ரேஷன் மூலயமாக பரவி வரும்போது ஏதாவது ஒரு ஜென்ரேஷனில் சீதோஷ நிலை அந்த உறுப்புகள் கரெக்டான அந்த இடத்துல வந்துட்டு அமையும் போது அந்த கேன்சர் செல்லானது, புற்றுநோய் செல்லானது வந்துட்டு அந்த இடத்துல தாக்கத்தை உண்டாக்கி கட்டியாகவோ இல்லை ஏதாவது ஒரு வேறு வகை மாற்றமாக ரத்த செல்கள் அணுக்கள் மாறுவாங்க, இது மாதிரி வரலாம். இது இதனை இது கண்டாலும் வாழ்க்கை லைஃப் ஸ்டைல், நம்ம சாப்பிட்ற பொருள், உணவு வகைகள் அந்த மாதிரி வகைகள் இல்லாமலும் இதெல்லாம் அடிஷ்னல் ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கிங் இதெல்லாம் வந்து ஏற்கனவே ஒரு பாதிப்பு இருந்திருந்தால் குரோமோசோம் லெவலில் இருக்கும்போது அடிஷ்னலாக இந்த ரெண்டாவது அது ஜெனட்டிக், இது வந்துட்டு அக்வயர்டுன்னுவோம். வெளி நம்ம சீதோஷனில் நம்ம சாப்பிட்றது அதன் மூலிமா நாமளாக வாங்கி கொள்கின்ற வருது. எல்லா உணவுகளும் இப்போ வந்துட்டு ஃபெர்டிலைசர் போட்டு வருது, எல்லாம் வருது, கெமிக்கல்ஸ் ஆடடாக தான் இருக்குது.
இதெல்லாம் வந்து சேர்ந்து இதாகும்போது அந்த உறுப்பில் என்றைக்கா தான் என்றைக்கா ப்ராபபிலிட்டி வரலாம் அப்படின்னு சொன்னேன். கேன்சர் ஏதாவது உறுப்பில் அந்த ஜெனட்டிக் இது போகும்போது அந்த சமயத்தில் இது கூட ஆட் ஆகும்போது டபுள் ஹிட். ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து சிங்கிள் ஹிட்டு முதலே குரோமோசோம் லெவலில் நடக்குது. டபுள் ஹிட்டு ரெண்டாவது நம்ம ஆட் பண்ணுற உணவு வகைகள் பழக்க வழக்கங்களால் வர்றது செகண்ட் ஹிட்டு. இந்த ரெண்டு ஹிட்டும் சேரும்போது அந்த மனிதருக்கு அந்த உறுப்பில் பிரச்சனைகள் இருந்து ஏற்கனவே இதாக இருந்துன்னு சொன்னால் அதில் வந்து இது இன்டியூஸ் பண்ணி கேன்சர் வருவதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கின்றது. எல்லாம் தான் கருவறையிலேருந்து கல்லறை வரும் வரும்னு சொல்லிட்டேன் நான். ஆண் பெண் இரு பாலாருக்கும் வரலாம், மூன்றாவது இனத்திற்கும் வரலாம். எல்லாருக்கும் வரக்கூடிய விஷயம். ஏழைக்கு வருமா பணக்காரருக்குமா அப்படி அல்ல, எல்லாருக்கும் வரலாம். அவரவருடைய வாழ்க்கை தரம் வாழ்க்கை ஸ்டைல் பொறுத்து வருவதற்கான காரணங்கள் இருக்குது.
சார், இப்போது பெரும்பாலும் கேன்சருடைய தாக்கம் எதிலிருந்து கண்டுபிடிக்க முடியும்? What are the common symptoms?
Symptoms எல்லா உறுப்புலேயும் நம்ம கேன்சர் வரலாம். தோல் என்றால் கலர் மாற்றங்கள் ஏதாவது தோலில் நிறம் மாறிச்சு, சாப்பிடும்போது முழுங்கும்போது எதுவும் பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அதில் வரலாம். சாதாரண வீக்கம் ஏதாவது இருந்தாலும் வரலாம். ரத்த அணுக்கள் செல்கள் ஏதாவது ஒரு ப்ளீடிங் இருக்குது, பல் விளக்கும்போது ப்ளீடிங் ஆகுதுன்னு சொல்லலாம். இது எல்லாமே நம்மளுடைய சிம்டம். ஓரிரு நாட்களில் வந்து சரியாகிறது, ஒரு வாரத்தில் சரியாகுது, மருந்து மாத்திரைகள் போட்டு சளி சரியாகிறது அப்படின்னு போகும்போது ஓகே. நாள்பட்ட புண், ஆறாத புண், ஆறாத பிரச்சனைகள் இது எல்லாம் அந்தந்த துறையுடைய மருத்துவர்களை அணுகி அதை தீ தீவிரமாக பரிசோதித்து பார்க்க வேண்டியது. விழுங்க முடியவில்லை அப்படின்னு சொல்லும்போது ஒரு நாலு நாள் அஞ்சு நாளில் வீக்கம் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷனில் சாப்பிடாம இருக்கலாம். பேதி ஆகும்போதோ இல்லை யூரின் போகும்போது எரிச்சல் இருக்கிறதோ, அதே போல் லேடிஸ்க்கு மாதவிடாய் ரொம்ப அதிகமாக போகிற மாதிரி, இந்த மாதிரி எல்லா விஷயமும் நாள்பட்ட பிரச்சனைகளாக இருந்ததுன்னா கண்டிப்பாக தீவிரமாக அதை பரிசோதித்து பார்க்க வேண்டும். அதற்குரிய நிபுணர்களை பார்ப்பது மிகவும் நல்லது. பார்த்தால் ஏர்லி ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிக்கலாம். சப்போஸ் கேன்சராக இருக்கலாம் அப்படின்ற பட்சத்தில் அந்த நோக்கத்தில் செக் பண்ணி பார்க்கறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. பண்ணால் ஏர்லியாக ஏர்லி ஸ்டேஜாக ட்ரீட் பண்ணாக்கா இன்னும் ஈஸியாக இருக்கும், க்யூர் ரேட் அதிகமாக இருக்கும்.
கேன்சருடைய தாக்கம் எப்படி இருக்கும் சார்? பெரும்பாலும் spread of cell, fast cell, fast ஸ்ப்ரெட்டுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
அது என்ன மாதிரி தாக்கங்கள் இருக்கும்?
இல்லை இல்லை இன்றைக்கி இருக்கிற ஒரு டிரேஞ்சு குரோமோசோமில் டிரேஞ்ச்மெண்ட்டுன்னு சொன்னால் அந்த இடத்துல ஒரு பாதிப்பு அது ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு நாலு ஆறு அப்படின்னு சொல்லிட்டு வருஷ கணக்கில் தான் வரும். இன்றைக்கி நினச்சி நாளைக்கு உடனே வரக்கூடிய இது கிடையாது. கேன்சர் செல் உருவாகிறதுக்கு மினிமம் ஒரு ஒரு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர்ஸ் இது வர்றதுக்கு மினிமம் ஒரு பத்து வருஷமாவது நம்ம உடம்புகளில் வந்துட்டு அந்த செல்கள் மாறுபட்டிருக்கும். கேன்சர் செல் என்பது நார்மல் செல் அல்ல, அப்நார்மல் செல். நார்மலாக வர வேண்டிய செல் அப்நார்மலாக வளர்ந்து வரும்போது அது கேன்சர் செல்லுன்னு சொல்லுவோம். அது அபரீதமாக வர வளரும். இப்போ பிளட்டில் வந்துட்டு கேன்சர் பிளட் கேன்சர் சொல்லும்போது நார்மலாக வர வேண்டிய பிளட் செல்லு அப்நார்மல் செல்லாக அதிக அதிக அதிகமாக வந்துட்டு வளரும்போது அது வந்துட்டு ஒரு ஸ்டேஜ் வரும்போது அது நமக்கு அது ஒரு கட்டியாக மாறலாம். இல்லை பிளட் லெவலில் செக் பண்ணும்போது பிளட்டோட செல்ஸோட ஷேப்போ பிளட்டோட அழு அளவு அதிகமாகிறதோ குறையிறதோ, அதே மாதிரி எல்லா உறுப்புலையும் வரலாம். நமக்கு பாடியில் பிளட்டில் வரலாம். அதான் liquid cancer, solid cancer. Solid cancer அப்படின்னு சொன்னால் கட்டியாக தெரியும், எங்கேயா உறுப்பு இருக்குது உடம்புல கட்டி. லிக்விட் கேன்சர் இந்த பிளட் கேன்சர்னு சொல்கிறோம். பிளட்லேயும் எலும்பு மஜ்ஜையிலையும் வரலாம், எலும்பு செல்லுலேயும் வரலாம், இல்லை பிளட் செல்லுலேயும் வரலாம். அந்த மாதிரி எல்லா உறுப்புக்கும் ஏற்ற மாதிரி சிம்டம்ஸ். சப்போஸ் யூரின் போகிற பகுதியில் கேன்சர் இருக்குன்னு சொன்னால் அதில் ஏற்ற மாதிரி யூரினரி பேக்லேருந்து வரும்போது யூரினரி ஃப்ரீக்குவென்சி அதிகமாகலாம், பிளட் வரலாம். மோஷன் போகிற பகுதியில் இல்லை குடல் சிஸ்டத்தில் வந்தாக்கா பேதி அதிகமாகலாம், இல்லை ரத்தம் வரலாம். வாமிட்டிங் வயிற்று அது வாமிட்டிங் வர மாதிரி இருந்தால் அதில் ரத்தம் வந்தால் இந்த மாதிரி வரதுக்கு. ஸோ இது சிம்டம்ஸ் எல்லாமே ஒரு நாள் ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாள் இருந்தால் பரவாயில்ல. ரொம்ப நாட்கள் அதிக நாட்கள் தொடர்ந்து இருக்கும்போது இது இருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பரிசோதித்து பார்க்க வேண்டியது. அதே போல் அதான் ரெகுலர் செக்கப் இருக்கணும். அட்லீஸ்ட் சிம்டம் வரும்போதாவது டாக்டரை போய் பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. ரொம்ப அதிக நாட்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும், இன்வெஸ்டிகேஷன் மேலும் செய்து பார்க்க வேண்டும்.
கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட்டே இல்லைன்னு ஒரு காலத்தில் கருதப்பட்டது. இப்போது என்ன வகையான ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது சார்? க்யூரிங் பர்சன்டேஜ் எந்த அளவுக்கு?
கேன்சர்ன்ற நோய் வந்து இன்றைக்கி நேற்று இல்லை, நமக்கு இருக்கிற டயபெட்டிஸு, ஹைப்பர் டென்ஷனு, இந்த நோய், எய்ட்ஸ் நோய், எல்லா நோயும் எப்படி இருந்தது எப்படி இருந்தது அந்த காலத்தில் இருந்தது, அதுவும் கேன்சர் நோய் அந்த காலத்தில். கேன்சர் வந்து மாறுபட்ட செல், அவ்வளோதான். இது எல்லா உடம்புலையும் வரும். அப்பா தாத்தா பாட்டிக்கு இருந்த மச்சம் அடுத்த ஜென்ரேஷன் வர மாதிரி, அவங்களோட சொத்து நமக்கு கீழே இறங்கி வர மாதிரி அவங்களோட நோய் நமக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இது காலகாலமாக இருக்கக்கூடிய. இப்போது வந்து மக்களுக்கு வந்து அவேர்னஸ் அதிகமாக இருக்கிறதுனால போய் செக் பண்ணும்போது கண்டுபிடிக்கப்படுகிறது. அதனால் வந்து நிறைய வந்துடுச்சுன்னு அப்படி இல்லை. டயபெட்டிஸ் அதே போல் தான் பல வருஷமாக இருந்தது. யாருமே என்னெல்லாம் போய் சுகரை போய் செக் பண்ண மாட்டான். ராஜ நோய், பரம்பரை வைத்தியம், உயர்ந்த இவங்களுக்கு பணக்கார நோய் அப்படின்வாங்க. அப்போல்லாம் யாரும் போய் செக் பண்ணலை. இப்போ வந்து ஈஸியாக வந்து எங்கே வேணால் போய் மருத்துவ இதெல்லாம் வந்துட்டு செக் பண்ணுறது வழிவகைகள் இருக்குது. இப்படி செக் பண்ணும்போது கண்டுபிடிக்கும் போது அதோட எண்ணிக்கைகள் அதிகமாக இருக்கும்போது இந்த காலத்தில் நிறைய இருக்குது. அதே போல் இந்த இது ஹெச்ஐவி எய்ட்ஸ்ன்றோம், அதுவும் அதே போல் அந்த காலத்துலேருந்து இருந்து இருக்குது. அப்போ யாரும் வெளியே வந்து உணர்ந்து அவேர்னஸ் வந்து யாரையும் போய் செக் பண்ணிக்கிறதா இருந்தாங்க. இப்போ எல்லாரும் பண்ணும்போது கண்டுபிடிப்பு அதிகமாக இருக்கும்போது ஓ முன்னோட அதிகமாக இருக்குன்ற எண்ணம் மக்களிடத்தில் நோய் எல்லா நோயும் அந்தந்த பகுதி விகிதாச்சாரத்தில் தான் வந்து கொண்டு இருக்கிறது. இப்போ கண்டுபிடிக்கிறதுனால நம்ம அதிகமாகுதுன்ற ஒரு எண்ணம் வந்து மக்களிடத்தில் இருக்குது. வந்தால் ட்ரீட்மெண்ட் இல்லை என்று சொல்லுவோம். ஏர்லி இதெல்லாம் கண்டுபிடிக்கணும். ஏர்லி ஸ்க்ரீனிங் எதுக்குன்னாக்கா முதல் ஸ்டேஜு ரெண்டாவது ஸ்டேஜில் இருக்கும் நம்ம செய்வதற்கு சிகிச்சை செய்வதற்கு ஈஸியான வழிகள் இருக்குது. க்யூர் ரேட் அதிகமாக இருக்குது. ஸோ சின்ன சிம்டமாக இருந்தாலும் நம்ம போய் மருத்துவரை பார்த்து தெரிஞ்சுக்கணும், பயப்படணும் அவசியம் இல்லை. இதெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு எண்ணத்தோடு போய் செக் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக டாக்டரை போய் பார்க்குறது நல்லதாக இருக்கும். அந்த காலத்தில் ஃபேமிலி ஃபிசிஷியன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரே டாக்டர் தான் அந்த குடும்பத்துக்கு ஃபுல்லாக பார்ப்பார். அம்மா அப்பா தாத்தா பாட்டி பேரன் பேத்தி. ஸோ அவங்க ஃபேமிலியில் என்ன இருந்துன்றது அந்த டாக்டர் அந்த ஃபுல் ஹிஸ்ட்ரியும் தெரியும். இப்போ அந்த கான்செப்ட் போயிடுச்சு. ஒவ்வொரு ஸ்பெஷலிஸ்ட்டை தான் பார்க்கணும்னு சொல்லி ஓகே ஸ்பெஷலிஸ்ட்டை போய் பார்த்தாலும் பரவாயில்ல, செக் பண்ணிக்கணுன்ற ஒரு அவேர்னஸ் இருக்கிறது மக்களுக்கு. முன்ன அந்த மாதிரி ஃபேமிலி ஃபிசிஷியன் ஒரே டாக்டர் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி, ஏன்னா மருத்துவம் வந்து பிறந்து விரிந்து இருக்கிறது. விரிந்து இருக்கும்போது அந்தந்த ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்கணுன்றது மக்களோட எண்ணம், குயிக்காக பார்க்கணும் அப்படின்ற பெர்டைனிங் அதே இதுக்கு போகணுன்றது ஒரு இதாக இருக்குது. ஆனாலும் பார்த்தாலே பெட்டர், எல்லோரும் போய் செக் பண்ணிக்கிறது நல்லா தான் இருக்கும்.
பள்ளி மாணவர்களுக்கும் அவருடைய பெற்றோர்களுக்கும் நீங்கள் சொல்ல விரும்புகிற அட்வைஸ் கேன்சர் அவேர்னஸ் தொடர்பாக?
இங்கே வந்து கேன்சர் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்க வேண்டியது தொற்று நோய் அல்லன்னு எடுத்துக்கிட்டோம். நோயை பார்த்து பயப்படணும்னு அவசியம் கிடையாது. போய் ரெகுலர் நம்ம செக்கப் பண்ணிக்கணும். ஏதாவது ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் போய் அணுகி டாக்டர்கிட்ட வெக்கப்படாமல் அவங்ககிட்ட சொல்ல வேண்டியிருக்கும். கேர்ள்ஸாக இருந்தாக்கா, பெண்களாக இருந்தாக்கா அவங்களுக்கு மாதவிடாய் ப்ராப்ளம் எதாவது இருக்கா, மார்பகத்தில் சுய பரிசோதனை பண்ணிக்க வேண்டியிருக்கும். அதுவும் வந்துட்டு ரெகுலராக பார்த்துக்கணும். டாக்டர்கிட்ட பார்த்து ஒரு பயம் இல்லாமல் போய் அணுகி சிறு சிறிதாக இருக்கும்போது பார்த்தாலே அது சீக்கிரம். ஏன்னா அதற்குரிய எல்லா மருத்துவ வசதிகளும் அரசு மருத்துவமனையில் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. இப்போ அதுவும் மருத்துவ காப்பீடு திட்டம் மூலிமா எல்லாத்தையும் வந்து எல்லாம் ஃப்ரீயாக பண்ணுற இருக்குது. நம்ம எல்லா அரசு மருத்துவமனையிலையும் க மூன்று வகையில் ட்ரீட் பண்ணலாம். சப்போஸ் கட்டியாக இருந்தால் ஆப்ரேஷன் பண்ணால் சர்ஜிக்கல் ஆங்காலஜின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் மருந்து கொடுத்து பரவாமல் எல்லா இடத்துக்கும் பரவாமல் இருந்து ஒரு ஆறுலேருந்து எட்டு சைக்கிள் வரலும் கொடுப்பாங்க. அது மெடிக்கல் ஆங்காலஜின்னு இருக்குது. அதே போல் ரேடியேஷன் கதிர்வீச்சு மூலியமாகவும் அது வந்து ட்ரீட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்குது. அது இந்த மூணு வகையில் எந்தெந்த நோய்க்கு எந்தெந்த ஸ்டேஜை பொறுத்து எது எதை வந்து கம்பைன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றத அந்தந்த மருத்துவர்களை அணுகுனாலே தெரியாயிடும். அதே போல் தைராய்டு நோய் இது மாதிரி இருக்குது. சரி, அதே போல் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஏஜ் குரூப்பில் இந்த தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது, அதையும் ரெகுலராக செக் பண்ணணும். தைராய்டுலேயும் கேன்சர் வரலாம், அது பார்க்கறதுக்கு நியூக்ளியர் மெடிசனும் அதுவும் கவர்மெண்ட் செட்டப்லேயே இருக்குது. ஸோ இது எல்லாம் வந்துட்டு இருக்குது. மக்களுக்கு வந்து எல்லா நோய்க்கும் ட்ரீட்மெண்ட் இருக்குது. நாம் ஆனால் ஏர்லியாக சீக்கிரமாக எதுவாவது பிரச்சனை இருந்தால் உடனே மருத்துவர் அணுகி ஆலோசனை பெற்று பரிசோதித்து செக் பண்ணி பார்த்தாக்கா புற்றுநோயை ஏர்லி ஸ்டேஜ்லேயே கண்ட்ரோல் பண்ணலாம். பிபி இப்போ இருக்குது, டயபெட்டிஸ் இருக்குது, ஏதாவது ஒரு ரெகுலர் இது இருக்குது, செக் பண்ணுவோம், கண்ட்ரோல் வைக்கலாம். கேன்சருக்கு க்யூர் பண்ணலாம் ஏர்லி ஸ்டேஜில் பார்த்தா. அதுக்கு மேல் பக்கத்து இப்போ மூணாவது ஸ்டேஜ் நாலாவது ஸ்டேஜ் போகும், கண்ட்ரோலில் வைக்கலாம். ஏன்னா ஏர்லியாக பார்த்தா தான் பண்ண முடியும். பிபி எப்படி கண்ட்ரோலில் வைக்க முடியும், டயபெட்டிஸ் எப்படி கண்ட்ரோலில் வைக்க முடியும், அதே எய்ட்ஸ் எப்படி கண்ட்ரோலில் வைக்க முடியும், இதே மாதிரி கேன்சரையும் கண்ட்ரோலில் வைக்கலாம். க்யூர் வேணும் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் செகண்ட் ஸ்டேஜுக்குள்ளேயே பார்த்தாக்கா கம்ப்ளீட் க்யூர் கிடைக்கலாம். நோயை பார்த்து பயப்பட வேணும்னு அவசியம் இல்லை. மருத்துவர் அணுகி கரெக்டான பர பரிசோதனை செய்து பராமரித்தாலே இவங்களுக்கு இந்த கேன்சரை வெல்லலாம்.
மிகவும் பயனுள்ள தகவல்கள். மிக்க நன்றி டாக்டர். வணக்கம்.
Thank you.